அம்மா அம்மா குண்டா தூக்கிட்டு எங்கம்மா வேக வேகமா போறீங்க?
அதுவா நிஷா, நம்ம காட்டில் குளு குளு செடி போட்டிருந்தல்ல, அது பிஞ்சு வச்சிருக்காம நிஷா, அதை பொறிக்க தான் வேக வேகமாக போயிட்டுருக்கேன்.
என்னது குளு குளு செடியா? எனக்கு ஒண்ணுமே புரியலையேம்மா, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன்.
ம் புரியலையா? புரியாது, புரியுற மாதிரி சொல்கிறேன் கேளுங்க. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இங்கே பாருங்கள், வெள்ளரி பிஞ்சு தான். வெள்ளரி பிஞ்சு தான் வச்சுருக்கு. அது மொதல் அறுவடை வேறு. பார்க்கையிலேயே அப்படியே சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. என்னென்னா இது வெயிலுக்கு இதமான காய் வேறு, பிஞ்சு வேறு. யாராவது பார்த்தா கூட பொறிச்சிட்டு போயிடுவாங்கள்ல, அதான் கூட தூக்கிட்டு வேகமாக வந்துட்டேன் பொறிக்கிறதுக்கு. வேறு ஒன்றும் இல்லைம்மா, அதில் எத்தனை சத்து இருக்குது தெரியுமா?
அப்படியாம்மா, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதில் கெட்ட நீர்லாம், இந்த வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்றதுனால உடம்புல கெட்ட நீர்லாம் இருந்தால் வெளியே கொண்டு வரும். இந்த வெயிலுக்கு தண்ணி குடிக்காமல் இருப்போம். தண்ணி குடிக்காமல் இருக்கிறனால இந்த வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்டோம்னா தேவையான நீரும் கிடைக்கும், டென்ஷன் இருந்தாலும் குறைக்கும். அந்த மாதிரி நிறையா அதில் நன்மைகள்லாம் இருக்குது. இன்னும் நிறையா நிறையா நன்மைகள்லாம் இருக்குது. அதுவும் இன்னொன்று சொன்னேன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க நிஷா.
ஓ அப்படியா? நான் ஆச்சரியப்படுற அளவுக்கு அப்படி என்னம்மா சத்து அதுல இருக்கு?
ஆமாம்மா, நீ ரொம்ப சந்தோஷப்படுவ. அதுவும் ஆச்சரியத்தோட ரொம்ப சந்தோஷப்படுவ. இந்த வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்டா கலராக வாங்கலாமாம்மா.
அட, அப்படின்னா எனக்கு கண்டிப்பா வேணும்மா வெள்ளரி பிஞ்சு. எனக்கு நீ.
எங்கே பார்த்தாலும் விட மாட்டே தானே?
ஆமா, கண்டிப்பா விட மாட்டேன். அதுவும் இல்லாம 4 வெள்ளரிக்காய் இருந்துச்சுன்னா அதுல 3 வெள்ளரிக்காய் எனக்கு, மீதி வெள்ளரிக்காய் தான் உங்களுக்கு. நீங்க
ஐயோ, இது தெரிஞ்சிருந்தா சொல்லியிருக்க மாட்டேனே.
<laughs>
தோலும் சைனிங்காக வச்சுக்கும், கலரும் கொடுக்கும்.
அப்படின்னா உங்களுக்கு தரவே மாட்டேனே.
அது இயற்கையான காய் வேறு, எந்த செயற்கையும் இல்லாமல் இயற்கையாக கிடைக்கிற காய். கலருக்காக யாரோ என்னென்னமோ பண்ணுறாங்க. இது இந்த பிஞ்சு சாப்பிட்றாலேயே கலராக வரும்னா சொல்லவா வேணும்? எல்லாம் வாங்கி சாப்பிட்லாம்.
ஆமா ஆமா. ம், ஆமாம்மா, கரெக்டு தான்மா.
ஆமாம்
ஆனா எனக்கு இதுல இவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு தெரியாமையே போயிடுச்சுமா.
ஆமாம் நண்பர்களே, நீங்களும் வேலைக்கு போகிறீங்களா இருந்தாலும், டென்ஷன் ஆகிற மாதிரி வேலையாக இருந்தாலும் இந்த வெள்ளரி பிஞ்செல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. டென்ஷன் இருந்தாலும் குறைக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக வச்சுருக்கும். எல்லோரும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திப்போம்.